Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா, நமக்கு செலவுக்கு கொடுக்குற பணத்தில் வந்து எப்படி செலவுகளை குறைச்சி சேமிப்பை எப்படி அதிகப்படுத்தலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்க அப்படின்னா புரியாது. அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலில் வந்து நிறைய மணி சேவிங் வீடியோ போட்டிருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நமக்கு என்ன வருமானம் வருது, நம்ம என்ன மாதிரியான செலவுகள் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம வாங்குகிற சம்பளத்தை வந்து எப்போவுமே கணக்கு பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறப்ப அதுக்கு வந்து டேக்ஸு, பென்ஷனுக்கு, லோனு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பிடிச்சிட்டு அது போக தான் நம்ம கைக்கு வந்து ஒரு அமௌண்ட் வரும். எப்போவும் நம்ம கைக்கு வர்ற அமௌண்ட்டை வச்சு தான் நம்ம வந்து செலவுகளை பிளான் பண்ணணும். இந்த அமௌண்ட்டில் வந்து நிறைய ஆடம்பர செலவெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப அதையுமே குறைக்கிற வழியை பார்க்கணும். அப்புறம் வந்து நமக்கு கடன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து தேவையில்லாமல் வட்டி போகும். நம்ம சேமிக்கிற பணம் வந்து கடன் வச்சுட்டு நம்ம சேமித்தோம் அப்படின்னா அந்த சேமிப்புக்கே அர்த்தம் கிடையாது. அதனால் கடன் இருந்துச்சுன்னா முதல்ல கடனை கட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட் பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து வரவு செலவை வந்து திட்டமிடணும். இது எப்படின்னா, நமக்கு வர்ற அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து என்னெல்லாம் செலவு பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து குறைஞ்சது ஒரு 3 மாதம் வந்து நோட் பண்ணணும். அதாவது பட்ஜெட் போட்டு நமக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எதாக இருந்தாலும் வாங்க போகிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து நிறைய அமௌண்ட்டு சேமிக்க முடியும். இது வந்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறது வந்து ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுவே வந்து போக போக அதை வந்து ட்ரை பண்ணுறப்போ நம்ம வந்து இவ்வளோ பணம் நம்மளால் சேமிக்க முடியுதா அப்படின்னு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதனால் இதை வந்து இந்த மாதிரி ப்ராக்டிஸ் வந்து எல்லாருமே எடுத்துக்கோங்க. ஒரு 3 மாதம் வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணுறப்போ இதுவே நமக்கு வந்து பழக்கமாகி இதில் வந்து நிறைய பணம் சேமிக்க முடியும். மூணாவது பாயிண்ட் வந்து செலவு கணக்கு, சேமிப்பு கணக்கு. அதாவது நம்ம எல்லாருக்குமே வந்து பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் இருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து செலவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்போம். அதில் போடுற அமௌண்ட் வந்து இப்போ கூகுள் பே, நெட் பேங்கிங் இது மாதிரிலாம் சொல்லிட்டு நிறைய வந்து செலவு பண்ணுவோம். இதை வந்து எப்போதுமே சேமிப்பு கணக்கையும் செலவு கணக்கையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கவே கூடாது. ரெண்டையுமே தனித்தனியாக வச்சுக்கணும். செலவுக்குன்னு ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கணும், சேமிப்புக்குன்னு ஒரு அக்கௌண்ட் வச்சுருக்கணும். இந்த சேமிப்புக்கு வச்சுருக்க அக்கௌண்ட்டில் வந்து நம்ம எக்காரணத்தை கொண்டும் பணம் போடுறோமே தவிர எடுக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி சேமிக்கிற அமௌண்ட்டை வச்சு ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் அது மாதிரி பிளான் பண்ணி ஏதாவது வாங்குறது, ஜுவல் எடுக்கிறது, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குறது, இந்த மாதிரி பிளான் பண்ணணும். அதனால் செலவு அப்படிங்கிறதுக்கு தனி அக்கௌண்ட் வச்சுக்கோங்க, சேமிப்பு அப்படிங்கிறதுக்கு தனி அக்கௌண்ட் மெயின்டைன் பண்ணுங்கள். ஃபோர்த் பாயிண்ட் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து நம்ம சேமிக்கணும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிச்சாலும் சரி அதில் வந்து ஒரு 20% சேமிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்தணும். இதில் அந்த 20%-ல் வந்து 10% வந்து கேஷாக நம்ம கையில் வச்சுக்கிற மாதிரி பார்க்கணும்.
அப்போ தான் நம்ம வந்து ஏதாவது ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா அந்த கேஷ் எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து 10,000 ரூபாய் நமக்கு வருமானம் வருது அப்படிங்கிறப்ப அதில் வந்து ஒரு 20% நம்ம சேமிக்கிறதுக்கு பார்க்கணும். 20% அப்படிங்கிறப்ப 2000 ரூபாய். 2000 ரூபாயில் வந்து 1000 ரூபாய் கண்டிப்பாக கேஷாக கையில் வச்சுக்கோங்க. அதாவது இந்த சேமிப்பு கணக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த சேமிப்பு அப்படிங்கிற தனி அக்கௌண்ட் வச்சுக்கிட்டு 1000 ரூபாயை கேஷாக அதில் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா ஏதாவது எமர்ஜென்சி அப்படிங்கிறப்ப அந்த கேஷ் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நகையை நம்ம வச்சுருந்தாலும் கூட அந்த நகையை வந்து நம்ம அடகு வச்சுட்டு நம்ம கைக்கு பணம் வர்றதுக்குள்ளே கிட்டத்தட்ட ஆஃப் டே ஆயிரும். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறதுக்காக இந்த மாதிரி சேமிப்பு கணக்கில் வந்து கேஷாக எப்போதுமே வச்சுக்கிற மாதிரி பாருங்கள். அது மாதிரி 10,000 ரூபாய்க்கு 1000 ரூபாய், 20,000 ரூபாய்க்கு 2000 ரூபாய், அது மாதிரி கணக்கு பண்ணிக்கோங்க. இப்போ 50,000 ரூபாய் சம்பளம் அப்படின்னா 5000 ரூபாய் நீங்கள் கேஷாக போட்டு வைக்கிற மாதிரி பாருங்கள். முக்கியமாக என்னென்னா இந்த மாதிரி பண்ணுறப்ப தான் நம்ம கையில் வந்து எப்போதுமே பணம் இருக்குது அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் வந்து வரும். ஃபிஃப்த்து பாயிண்ட் வந்து அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கு வந்து நம்ம வழியை தேடணும். அதாவது ஃபிக்ஸடாக மாதம் ஒரு அமௌண்ட் நமக்கு வருது அப்படிங்கிறப்ப சரி போதும் அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்களே நிர்ணயம் பண்ணிக்கக்கூடாது. இதை விட ஜாஸ்தியாக நமக்கு என்ன இன்கம் வர வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ வந்து நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலேயே ஓவர் டைம் பார்க்க முடியுது அப்படின்னா அது மாதிரி பண்ணுங்கள். இல்லைன்னா பார்ட் டைமாக ஏதாவது ஜாப் பார்க்கலாம். அப்புறம் உங்களுக்கு லேண்டெல்லாம் இருக்குது அப்படின்னா அதில் விவசாயம் பண்ணலாம். அப்புறம் வந்து நல்லா படிச்சிருக்கோம் அப்படிங்கிறப்ப ஏதாவது ஒரு சப்ஜெக்டில் வந்து டேலண்ட்டாக இருப்போம். அப்படி இருக்கிறப்ப அந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக 1 மணி நேரமோ 2 மணி நேரமோ டியூஷன் எடுக்கலாம். இது மாதிரி பண்ணுறப்போ இது வந்து நமக்கு வந்து அதிகப்படியான இன்கமாக இருக்கும். ஆறாவது பாயிண்ட் வந்து ஆசையின் பேரில் பொருட்கள் வாங்குறது. அதாவது நமக்கு வந்து இது அத்தியாவசியமாக தேவை அப்படிங்கிறத தாண்டி நம்ம ஒரு பொருளை பார்த்ததும் ரொம்ப அழகாக இருக்குது, இது மாதிரி நம்ம ஃப்ரெண்ட் வச்சுருக்காங்க, அதனால் நாமளும் வாங்குவோம் அப்படின்னு ஒரு ஆசைப்பட்டு வாங்குறத வந்து தவிர்த்துக்கணும். இதனால் வந்து நிறைய பணம் செலவாகும். நான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கேன். ஒரு ஆசைப்பட்டு திங்ஸ் வாங்கிட்டு அது பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் 3 நாள் தான், அதுக்கப்புறம் தூக்கி ஒரு ஓரமாக போட்டுருவோம். அது வந்து தேவையில்லாத பண விரயம்தான். அதனால் ஆசையின் பேரில் எந்த பொருளையும் வாங்காதீங்க. அத்தியாவசியமாக நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி பொருட்கள் மட்டும் வாங்குங்க. ஏழாவது பாயிண்ட் வந்து விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக கடனில் வாங்குறது. அதாவது இப்போ எல்லாருமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து இப்போ இந்த பொருள் தேவையே இல்லை அப்படிங்கிறப்ப திடீர்னு ஒரு ஆஃபர் போட்டிருக்காங்க, இல்லை ஃப்ரெண்டு கூட வெளியில் போகும்போது எல்லாரும் வாங்குறாங்க நானும் வாங்குறேன், இந்த மாதிரி நம்மளோட விருப்பத்தை நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடனில் வாங்குறத வந்து தவிர்த்துக்கணும். இது மாதிரி பண்ணுறப்ப நமக்கு வந்து அது ஒரு பக்கம் கடன் ஆகும். அந்த கடனுக்கு வந்து வட்டி ஒன்று போடுவாங்க. அதுவும் கிரெடிட் கார்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க வட்டியாக இருக்கும். அது மாதிரி கடனில் வாங்குறத வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணணும். அடுத்து எட்டாவது பாயிண்ட் வந்து பேரம் பேசி வாங்குறது. இது வந்து என்ன பண்ணலான்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் மால்லாம் போகிறோம் அப்படிங்கிறப்ப அதில் வந்து அவங்க என்ன ரேட் போட்டிருக்காங்களோ அதை அப்படியே வாங்கிட்டு வருவோம். ஆனால் நமக்கு நல்லாவே தெரியும் அது வந்து ஒரு சின்ன கடையிலையோ அல்லது ரோட்டு கடையிலையோ அதோட விலை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நல்லா நமக்கு தெரியும், என்ன பண்ணுறது போயிட்டோம் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வருவோம். அதை வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன கடையில் வாங்கலாம். அங்கே வந்து நம்ம கேட்குற ரேட்டுக்கு கொடுப்பாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேரம் பேசி வாங்குற திறமை வந்து அவங்களுக்கு இருக்கும். அது மாதிரி உள்ளவங்க வந்து நல்லா பேரம் பேசி கம்மியான விலைக்கு வாங்குறதுக்கு வந்து ட்ரை பண்ணலாம். இது மாதிரி இருக்கிறப்போ நமக்கு வந்து நிறைய அமௌண்ட் வந்து மிச்சமாகும். அடுத்து வந்து 9th point என்னென்னா, நம்ம சேமிக்கிறதுக்கு வந்து ஒரு கோல் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பொருந்தும். அதாவது வந்து நான் வந்து இது மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து எனக்குள்ளேயே கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்குவேன். இப்போ வந்து இந்த வருஷம் அப்படின்னா இந்த வருஷம் முடியறதுக்குள்ளே நான் வந்து இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். அதை வந்து கடன்லையோ இல்லை வேறு எதுலேயுமே வாங்க மாட்டேன். கண்டிப்பாக அதுக்கான பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சு தான் வாங்குவேன். ஏன்னா நம்ம முன்னாடியே அந்த பொருள் பற்றி தெரிஞ்சுப்போம். அப்படி இருக்கிறப்ப அதோட ரேட் என்ன, ஒரு வருஷத்தில் அதுக்கான அமௌண்ட் எப்படி சேமிக்கணும், எவ்வளோ சேமிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வந்து நான் ஏற்கனவே ஃபஸ்ட் டைமாக பால் செயின் ஒன்று வாங்கினேன். அது பார்த்திங்கன்னா 10 கிராம். இது வந்து நான் 2024 வாங்கணும் அப்படின்னு ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணதுனால சித்திரை 1 தமிழ் புத்தாண்டு அன்னைக்கே வந்து நான் அந்த கோல்டு பால் செயின் வாங்கினேன். இப்போ அடுத்த வருஷம் 2025க்கு வந்து நான் கண்டிப்பாக ஒரு நெக்லஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதுக்கான சேவிங்ஸுமே இப்போ போயிட்டுருக்குது. கண்டிப்பாக வாங்குவேன்னு நம்புகிறேன். இது மாதிரி நம்ம வந்து ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அதாவது இந்த வருஷம் இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கான அமௌண்ட்டை சேவ் பண்ணுறப்போ நம்மளால் அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். 10வது பாயிண்ட் வந்து நம்ம வந்து தேவைக்காக செலவு பண்ணுறோமா இல்லை விருப்பத்துக்காக செலவு பண்ணுறோமா அப்படிங்கிறது தான். இப்போ நமக்கு வந்து இது அத்தியாவசியமாக தேவை அப்படிங்கிறப்ப அதுக்கு செலவு பண்ணுறது தப்பு கிடையாது. இதே வந்து போனேன், அந்த பொருள் பார்த்தேன், பிடிச்சிருந்தது, அதனால் வாங்கினேன் அப்படிங்கிறது வந்து விருப்பத்தின் பேரில் வாங்கினதாக இருக்கும். இல்லை ஆடம்பர பொருளில் சேரும். அப்படிங்கிறப்ப தேவை அப்படிங்கிறத மட்டும் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டு வாங்கணும். நம்ம வந்து ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம கையோட லிஸ்ட் அவுட் பண்ணிட்டு போகணும். இதுதான் வாங்கணும், இதுக்கு மீறி நாம் எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்னு நமக்குள்ளேயே ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போகணும். அப்படி போகிறப்ப வந்து நாம் என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிட்டு வர்றப்ப நமக்கு வந்து நிறைய பணம் மிச்சப்படுத்திக்க முடியும். இந்த 10 பாயிண்ட்ஸில் வந்து உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்தது, அது எப்படிலாம் உங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எனக்கு வந்து இந்த 9th point வந்து பிடிச்சிருக்குது. ஏன்னா இதை வச்சு நான் நிறைய திங்ஸ் வாங்கியிருக்கேன். முக்கியமாக கோல்டு நிறைய எடுத்திருக்கேன். இப்போ அடுத்த ட்ரீமாக இருக்கக்கூடிய நெக்லஸ் இந்த 2025வது வருஷம் கண்டிப்பாக வாங்குவேன்னு நம்புகிறேன். அடுத்த 2025வது வருஷம் அதுக்கான சேவிங்ஸுமே இப்போ போயிட்டு தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.